தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஆனால் நாங்கள் ஹிந்தி திணிப்பதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார்கள். தனியார் பள்ளிகளில் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா இல்லையா என்பதை தமிழக ஆட்சியாளர்கள் சொல்ல வேண்டும். அப்போ ஒரு மொழி இன்னொரு மொழியை படிக்கும்பொழுது குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அரசாங்க பள்ளிகள் குழந்தைகள் மட்டும் ஏன் இப்படி வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று, புதுவையில் நாங்கள் சிபிஎஸ்சி பள்ளி ஆரம்பித்திருக்கிறோம். சிபிஎஸ்சியில் வந்த உடனேயே ஹிந்தி திணிக்கப்படுறது, ஹிந்தி திணிக்கப்படுதுன்றாங்க. இல்லை, அங்கே தமிழ் கற்றுக்கொள்ளப்படுகிறது, தமிழ் மீடியம் கூட இருக்குது. அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் வந்து தாய்மொழி கல்வியை தான் ஊக்கப்படுத்துது. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்கிறாங்க. தயவு செய்து அதே மாதிரி நாங்கள் கல்வியை மத்திய பாடத்திட்டத்திலேருந்து மாநில பாடத்திட்டத்துக்கு கொடுப்போம். தொலைச்சது யார்? இப்போ ஆட்சி செய்து கொண்டிருப்பவங்க தான். அந்த நேரத்தில் எமர்ஜென்சி பீரியடில் போச்சு அது. அப்புறம் அதுக்கப்புறம் இருபது வருஷத்துக்கு மேலே மத்தியில் இருந்தாங்க. கல்வியை மாநிலத்துக்கு கொண்டு வரணும்னு கொஞ்சம் கூட முயற்சி செய்யலை. தயவு செய்து கல்வியை கல்வியாளர்களிடம் விட்டு விடுங்கள் என்பது எனது கோரிக்கை ஒன்று. இன்னொன்று, இப்போ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டோட அரங்கத்தை திறந்து வைக்கும்போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள், நாங்கள் இரண்டு கட்டிடம் இங்கே கட்டிட்டோம், மூணாவது கட்டடத்தை இவங்க கட்டலைன்னு மாத்திரம் இல்லை, இங்கே உள்ள எம்பி வந்து AIIMS எங்கே அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. AIIMS ராமநாதபுரத்தில் மூன்று ஆண்டுகள் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அரசாங்க மருத்துவமனை என்பது வெறும் கட்டடங்கள் மட்டும் இல்லை, அது நோயாளிகள் மருத்துவர்களால் ஆனது. மருத்துவ பயிற்சி மூன்று ஆண்டுகள் முடித்து விட்டார்கள். இங்கே இதை நிலம் கையகப்படுத்துவதிலிருந்து பல தாமதமானது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இருபது ஆண்டு காலமாக மத்தியில் ஆட்சி இருக்கும்போது AIIMS எங்கேன்னு கேட்டிங்களா? AIIMS கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சீங்களா? தமிழகத்திற்கு AIIMS கொண்டு வரணும். ஏன்னா AIIMS மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரி பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் உடனே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி முந்நூறு கோடி ரூபாயில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மதுரையில் உள்ள ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள சிறப்பு சிகிச்சை கட்டடம், அதே மாதிரி திருநெல்வேலியில் உள்ள சிறப்பு சிகிச்சை கட்டடம் இருநூறு கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாயில முதியவர்களுக்கான மருத்துவமனை சென்னையில், இவையெல்லாம் இந்த அரசு வந்த பிறகு கொடுத்தது தான். ரெண்டே AIIMS தான் இருந்தது, அன்னைக்கு இருபது AIIMS அதெல்லாம் நம்ம தமிழகத்திற்கு வருகிறது. அந்த குழந்தைங்க மருத்துவர் ஆகிறதுக்குள்ள அது தயாராகிடும். சும்மா செங்கலை தூக்கி காமிக்கிறது AIIMS என்ன, AIIMS இருக்கு, குழந்தைங்க படிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் எய்ம்ஸும் அப்படிதான், மொதல் ஒரு வாடகை கட்டடத்தில் நடந்தது, அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுனாங்க. ஏன்னா வந்து எய்ம்ஸ்ன்றது ஏதோ சாதாரண மருத்துவ ஒரு பெட்டு போட்டு ஒரு ஆக்சிஜன் வைக்கிறது இல்லை, உலக தரம் வாய்ந்த மருத்துவமனை. அதற்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கட்டுவாங்க. அதனால இதை கொண்டு வந்தது Modi அவர்கள் என்பதும், நடத்தி கொண்டிருப்பவர்கள் Modi என்பதும், இதை வைத்து நீங்கள் அரசியல் செஞ்சுட்டே இருந்தா நல்லது இல்லைன்னு சொல்றதுதான். அதைத்தான் சொல்றேன் தம்பி. அதுக்கான இப்போ அதுக்கான பிளான் போட்டாச்சு, ரோடு போட்டிருக்கு, கையகப்படுத்துவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். மூன்றாவது வருடம் பிள்ளைங்க படிச்சுட்டாங்களா இல்லையா? அவங்க கடைசி வருடம் படிக்கிறதுக்குள்ள இங்க AIIMS வரணும், வந்துடும், அவ்வளவுதான்.
இது ரொம்ப தவறான ஒரு இது. பத்திரிகையாளர்கள் ப குறிப்பாக அந்த தம்பி பல்லடத்தில் குத்தப்பட்டது எனக்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது. பத்திரிகையாளர் அதனால தான் நடுநிலையோடு அவங்க நடந்து கொள்ள முடியல. ஒருவேளை இந்த செய்தியை சொன்னால் இவங்க நம்மளை தாக்குவாங்களோ, இந்த செய்தியை சொல்லிட்டா இவங்களை நம்ம குத்திடுவாங்களோ அப்படின்னு இல்லாமல் சுதந்திரமாக அவர்கள் செய்திகளை கொடுக்க வேண்டும். அப்படி ஒருவேளை நான்காவது தூண் பத்திரிகை என்பது இந்த ஜனநாயகத்தில், இப்போ ஜனநாயகத்தின் தூணே அசைத்து பார்ப்பதை போன்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால் பத்திரிகை சகோதரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். யார்கிட்ட இருந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் காவல்துறை அது உடனே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏதோ பேசுறாங்க, தாக்கப்பட்ட பின்பு அவங்கள பணியிலிருந்து நீக்கம் செய்யறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுன்னா தாக்கப்பட்டது தாக்கப்பட்டது தானே. அதனால முன்னேற்பாடோடு முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் குற்றச்சம்பவம் நான்கு நாள் அதிகரித்து வருது.
ஆ
தமிழகத்தில் குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. அதில் ஈடுபடுறது பூராமே திமுக காரங்க. ஆனா அவங்க மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி நான் சொல்ல முடியாது, பார்க்கலாம்.